Welcome to my channel. Kuruvina. முயல்வாருள் எல்லாம் தலை என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? அறத்தின் வழியாக இல்லற வாழ்க்கை வாழ்பவர் முயல்வருள் எல்லாம் தலையானவர். ஞாலத்தின் பெரியது எது? ஒருவர் நமக்கு உரிய காலத்தில் செய்த உதவியானது அளவில் சிறியதாக இருந்தாலும் அஃது உலகை விட பெரியதாகும். மறக்கக்கூடாதது மறக்கக்கூடியது எவற்றை? ஒருவர் நமக்கு செய்த நன்மையை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஒருவர் நமக்கு செய்த தீமையை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். மறக்கக்கூடாதது நன்மை, மறக்கக்கூடியது தீமை. செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவம் உரைப்பன யாவை? ஒருவரிடம் இருக்கும் செல்வம் குறையாமல் இருக்க வேண்டுமென்றால் அவர் பிறருடைய கைப்பொருளை விரும்பாமல் இருத்தல் வேண்டும். சினத்தை ஏன் காக்க வேண்டும்? சினமானது தன்னை கொண்டவனையே அழித்துவிடும். எனவே தன்னை காத்து கொள்ள விரும்புகிறவன் சினத்தை காக்க வேண்டும். சினம்னா கோபம். கோபம் யார் கோபப்படுறானோ அவனையே அழிச்சிடும். அதனால் கோபப்படக்கூடாது அப்படின்றது இதோட அர்த்தம். சிறுவினா. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணியாகும். அணி இலக்கணம். ஒரு செய்யுளின் முதலில் சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிரலாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே பொருள் கொள்ளும் முறையாகும். அதாவது சில சொற்களை முதலில் ஒரு வரிசையில் வைத்து அச்சொற்களோடு தொடர்புடைய சொற்களை அடுத்த வரிசையில் முறை மாறாமல் சொல்வது நிரல் நிறை அணியாகும். பொருள்: இல்வாழ்க்கையில் நாம் அன்பும் அறனும் கொண்டு ஒழுகினால் அதுவே நமக்கு வாழ்க்கையின் பண்பினையும் பயனையும் முழுமையாக தரும். அணி பொருத்தம். இக்குறட்பாவில் அன்பு அறன் என்ற சொற்களை முதலில் ஒரு வரிசையில் நிறுத்திய திருவள்ளுவர் அவற்றோடு தொடர்புடைய பண்பு பயன் என்பவற்றை முறையே அடுத்த வரிசையில் இணைத்து பொருள் கொள்ளுமாறு அமைத்துள்ளார். எனவே இக்குறள் நிரல் நிறை அணிக்கு பொருத்தமாயிற்று. அன்பு பண்பு, அறன் பயன் என்று நிரல்பட உள்ளது. இல்வாழ்க்கை சிறப்புற அறநெறியோடு வாழ்தலின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் வழிநின்று விளக்குக. ஒருவன் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டியும் அறச்செயல்கள் செய்தும் வாழும் இல்லற வாழ்வை பெறுவான் என்றால் அவன் இல்வாழ்க்கை அன்பினால் உருவான நல்ல பண்பையும் அறச்செயலினால் உருவாகின்ற நல்ல புகழாகிய பயனையும் அடைவான். அறத்தின் இயல்போடு இல்லற வாழ்க்கையை வாழ்பவன் முயற்சி செய்து புகழடைய விரும்பும் எல்லாரை விடவும் தலை சிறந்தவன் ஆவான். உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் வானுலகத்தில் உள்ள தெய்வத்திற்கு இணையாக மதிக்கப்படுவார். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? குறள் வழி விளக்குக. இந்நில உலகம், வானகம், கடல், பனை இவைகளை விடவும் நன்றி உயர்ந்தது. நாம் பிறருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கும் நிலையில் பிறர் நமக்கு செய்த உதவியை நினைத்து பார்த்தால் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் கொடுத்தாலும் ஈடாகாது. ஒருவர் நமக்கு உரிய காலத்தில் செய்த உதவியானது அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகை விட பெரியதாகும். மறுபலனை எதிர்பார்க்காமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அளவை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். ஒருவர் தினையளவு உதவியை செய்தாலும் அதன் பயனை அனுபவித்து அறிந்தவர்கள் அவ்வுதவியை பனையளவாக கொள்வர்.
சினத்தால் வரும் கேட்டினை கூறுக. நமக்கு ஏற்படும் தீமையான விளைவுகள் அனைத்தும் நாம் கொள்ளும் சினத்தால் வரும். அதனால் நாம் யாரிடமும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். சினம் என்னும் பகை முகத்தில் அழகு கூட்டுகின்ற சிரிப்பையும் உள்ளத்தில் அருளை கூட்டுகின்ற மகிழ்ச்சியையும் கொல்லும். சினமானது தன்னை கொண்டவனையே அழித்துவிடும். எனவே தன்னை காத்துக்கொள்ள விரும்புகிறவன் சினத்தை காக்க வேண்டும். சினமானது தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பாகும். அஃது ஒருவருடைய சுற்றம் என்கின்ற பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழித்துவிடும். கீழ்காணும் குறளில் ஏகதேச உருவக அணி எவ்வாறு பயின்று வருகிறது என்பதை விளக்குக. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப் புணையை சுடும். குறட்பாவில் ஏகதேச உருவக அணி பயின்று வருகின்றது. அணி இலக்கணம். கவிஞர் செய்யுளில் இரு பொருள்களை கூறி அதில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி அதற்கேற்ப இணையானதொரு பொருளை உருவகம் செய்யாது விட்டுவிடுவது ஏகதேச உருவக அணியாகும். விளக்கம்: சினம் தன்னை கொண்டவனை மட்டுமல்லாமல் அவனை சேர்ந்த சுற்றத்தாரையும் சேர்ந்து அழித்துவிடும். தன்னை சேர்ந்தவரையும் அழித்துவிடும் கொல்லியாகிய சினம் நம்மை மட்டுமில்லாமல் நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இனம் என்னும் தெப்பத்தை அழித்துவிடும். அணி.